ஒரு நூல்கண்டோட ரேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 ரூபா 4 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்த நூல்கண்டோட ரேட்டு இன்றைக்கி 6 ரூபாய் 7 ரூபாய்க்கு விற்கிது. அது கூட அதனுடைய திக்னஸ் பொறுத்து. ஒரு ப்ளவுஸுக்கு இந்த நூல்கண்டு எடுத்து நம்ம யூஸ் பண்ணது போக மீறுறது அந்த நூல்கண்டோட ஒட்டி லைட்டாக மீறும், அவ்வளவே. ஒரு கொக்கி பாக்கெட்டோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா 10, 15, 20 ரூபா அந்த 3 ரேட்டில் இருக்குது. நான் ஸ்டார்டிங் ரேட்டில் இருக்கிறது வாங்கி கட்டுவேன் மக்களே. அதாவது 4-5 ப்ளவுஸுக்கு மட்டும்தான் கட்ட முடியும் பார்த்துக்கிடுங்க. நம்ம லேஸ், அதாவது நம்ம ப்ளவுஸுக்கு யூஸ் பண்ணுற லேஸ், அதோட ரேட் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி 30 ரூபா 40 ரூபாயிலிருந்து விற்றுட்ருக்கு பார்த்துக்கிடுங்க ஒரு மீட்டர். அதாவது நம்ம ஃப்ரண்ட்டு பேக்குக்கு ஸ்லீவுக்கு வச்சிட்டோம்னா கண்டிப்பாக 2 மீட்டராவது தேவைப்படுது நம்ம வைக்கிற டிசைன் பொறுத்து மக்களே. அதுக்கப்புறம் நம்ம பேக் சைடு இழுத்து கட்டுவோம் பார்த்தீங்களா கொஞ்சம், அதோட ரேட் பார்த்திங்கன்னா 25 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இன்னும் நம்ம தைக்கிற மின்சாரம், அதாவது கரண்ட்டு, அதுக்கும் நம்ம எவ்வளோ தைக்கிறோமோ அதுக்கான கூலி. அது இல்லாமல் நம்ம உட்காந்து கட் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுறது, ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தால் அதில் எவ்வளோ வேலை இருக்குது பார்த்துக்கிடுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போய் பேரம் பேசுங்க, தப்பு கிடையாது. ஸோ டெய்லர் ஷாப்பில் மட்டும் தயவு செஞ்சு சொல்கிறேன், பேரம் பேசவே பேசாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக அவங்க போடுற பொருள்லேயும் சரி, அவங்க செய்கிற உழைப்புலையும் சரி, கண்டிப்பாக உண்மை இருக்குது மக்களே. ஸோ அவங்களுக்கான கூலியை தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள்.